வணக்கம் நண்பர்களே, விடாமுயற்சி ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த வேலையில் இந்த படம் ரிலீஸ் ஆன டே டூவோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ விடாமுயற்சி ரிலீஸ் ஆன முதல் நாள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஸோ டே டூவில் இந்த படத்துக்கு ஷோ கவுண்ட்ஸுமே ட்ராப் ஆச்சு. டே ஒனில் இந்த படத்துக்கு தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான ஷோக்களை ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. பட் டே டூவில் இந்த படத்துக்கு அப்படியே கொஞ்சம் ஷோ கவுண்ட் ரெடியூஸ் ஆச்சு. ஸோ டே த்ரீயான சாட்டர்டே வீக்கெண்டில் இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ஷோக்களை ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நானூறுக்கும் அதிகமான ஷோக்கள் இப்போ வரைக்கும் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போயிட்டுருக்கு. இந்த படத்தோட day two box office collections என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டே டூவில் இந்த படம் உலகம் முழுக்க இருபத்தி ஒரு கோடிகளை கலெக்ட் பண்ணியிருக்குங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் ஒம்பது கோடிக்கும் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் இந்த படம் ஆறு கோடிக்கும் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஆந்திரா, தெலுங்கானா இந்த ரெண்டு ஸ்டேட்லேயுமே இந்த படம் அப்ராக்சிமேட்டாக ஒன் க்ரோருக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. கேரளாவில் இந்த படம் ஒன் க்ரோருக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் இந்த படம் டூ க்ரோருக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த படம் அறுபது லட்சத்தை கலெக்ட் பண்ணி ஆக மொத்தம் இந்த படம் இருபத்தொரு கோடியை டே டூவில் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. ஸோ டே ஒனில் இந்த படம் ஐம்பது கோடிக்கும் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருந்தது. டே டூவில் இந்த படம் இருபத்தி ஓரு கோடிக்கும் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு நாட்களில் விடாமுயற்சி உலகம் முழுக்க எழுபதுக்கும் அதிகமான கோடிகளை கலெக்ட் பண்ணி ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸே குடிச்சிட்ருக்குங்க. பட் இன்ன வரைக்கும் லைக்கா சைட்லேருந்து அஃபிஷியலாக எந்த நம்பருமே ரிலீஸ் பண்ணல. இது எல்லாமே பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரத்திலேருந்து பேசப்படுற ஒரு நம்பர்ஸ் தான். ஸோ லைக்கா அஃபிஷியல்ஸ் நம்பர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் விடாமுயற்சி திரைப்படம் பார்த்தாச்சா, இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ விடாமுயற்சி லைஃப் டைம் கலெக்ஷனாக எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றதையும் மறக்காமல் இந்த வீடியோவில் சொல்லுங்கள். ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.